இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா முல்தானி மெட்டி. இந்த சோப்பு முல்தானி மெட்டி. இந்த சோப்பு உங்களுக்கு வேப்பிலை சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும் கடல மாவும் கலந்த சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா வில்வ இலை சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூத சோப்பு, அதாவது பத்து மூலிகை கலந்த சோப்பு. இப்போ இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா ஆவராம்பூ சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்க அப்படின்னா குப்பமேனி சோப்பு. இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ சோப்பு. ஐயா அது பாருங்க, வெற்றி வேர் சோப்பு இந்த சோப்பு. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக காய வைக்கிறோம். இத்தனை வகையான சோப்புகளையும் நம்ம இங்கே தயார் பண்ணி முழுக்க முழுக்க காய வைக்கிறோம். காய வச்சு இதை நம்ம சுத்தமாக மக்களுக்கு கொடுக்க போகிறோம். எத்தனை நாளில் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எல்லா சோப்புலையும் ஸ்டாக் இருக்குது. ஆனாலும் நம்ம மூலிகை சோப்பு வந்து எப்படின்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு நாள் ஆகணும். ஏன்னா அதோடைய தன்மை மக்களுடைய உடம்புல படுறதுக்கு. ஏன்னா எல்லா மூலிகைகளும் நேரடியாக போகக்கூடாது. அதனால் இதை இப்படி தான் காய போடுறோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வகையான சோப்புகள் ஸ்டாக்கில் இருக்குது. இன்னும் ஃபுல்லாக உள்ளே இருக்குது, குருஸ்தலத்தில் உள்ளே வச்சுருக்கோம். தயவு செஞ்சு வேணுன்றவங்க நீங்கள் உடனடியாக நம்மளுடைய பீடத்துடைய நம்பருக்கு, நம்மளுடைய தவசித்தர் ரகசிய சேனலுக்கு அதில் நம்பரை கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பீடத்துடைய செலவுக்காகவே தயார் பண்ணக்கூடியது குருவே சரணம். இதில் வேலை செய்கிற யாருக்கும் சம்பளம் கிடையாது. அவங்க அவங்க ஒவ்வொரு நாள் வேலையை விட்டுட்டு வந்து நம்ம பீடத்தில் சேவை செய்கிறாங்க. அந்த சேவையில் தான் நம்ம எல்லாமே உருவாக்குறோம். காரணம் இது பீடத்துக்கான செலவுக்காக. பாருங்கள், ஆவராம்பூ சோப்பு எப்படி இருக்கு பாருங்க, அழகாக சகப்பு சந்தன சோப்பு மாதிரி இருக்கு. அப்படி ஒரு அருமை நிறைய இருக்கு. எல்லாம் போதும் உங்களுக்கு காட்டுறதுக்கு தானே இது. இதுதான் இந்த சோப்புகளை போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முல்தானி மெட்டி சோப்பு இன்னும் இதை க்ளீன் பண்ணலை, அப்படியே அடுத்தது அப்படியே உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறோம். இந்த முல்தானி மெட்டி சோப்பு பயன்படுத்தினா என்ன வரும் அப்படின்னா, முகத்தில் பிம்பிள்ஸ் வராது, அதாவது முகப்பருவு வராது. முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் வடிஞ்ச மாதிரியே இருக்கும், அது இருக்காது. அடுத்தது இந்த வேப்பிலை சோப்பை வந்து போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை சோப்பு துர்நாற்றத்தை விடாது. இந்த கட்டி வர்றது, இந்த அம்மன் கட்டிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் வரவிடாது, செலந்திகள் வரவிடாது. அடுத்தது இந்த கடல மாவு சோப்பு, கடல மாவு பாசி பயிறு பாருங்க, இந்த சோப்பில் தெரியுது பாருங்க.
பாசிப்பயிர் கலந்துருக்கிறது. இது குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் முதல் எல்லாத்துக்குமே காட்டலாம், இது கொடுக்கலாம், பயன்படுத்தி வரலாம். ஏன்னா எந்த ஒரு நோய் நொடியும் வராது. பளபளப்பான மேனி, மினுமினுப்பான உடல் இதில் வந்துடும். குருவே சரணம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குன்னா, இதில் இன்னொரு புதுசாக என்ன அப்படின்னா, நம்ம சோப்பு எல்லாமே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போடலாம். காரணம் என்ன, முழுக்க முழுக்க மூலிகை நம்மளே அறுத்து அதை காய வச்சு பொடி பண்ணி நம்ம செய்கிறோம். சரியா? குருவே சரணம். இது பார்த்தீங்கன்னா ஆவராம்பூ சோப்பு. நிறைய பேர் ஐயா எங்களுக்கு வெட்டு காயம் இருக்குது, வெட்டு தழும்புகள் இருக்குது, நாங்கள் நிறைய லாங் ட்ராவல் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து இப்படி எங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஆவராம்பூ சோப்பு வந்து பொன்மேனி நிறமாக மாற்றிடும். உங்களுடைய நிறத்தையே பொண்ணாக்கக்கூடியதான் ஆவராம்பூ. ஆவாரை கண்டார் சாவார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வில்வ இலை சோப்பு. இந்த வில்வ இலை சோப்பு சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முழுசாக தீந்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ சோப்பு. இது என்ன அப்படின்னா முகத்தை வந்து ஃபுல் சைனிங் ஆக்கிரும், உடம்பே சந்தனமான மாதிரி பண்ணும், அழகாக பல பல பலன்னு. இது குப்பமேனி சோப்பு. எப்பேற்பட்ட அலர்ஜி, தேம்பல் இது போல எது இருந்தாலும் சரிப்படுத்திடும், சொறி சிரங்கு இந்த மாதிரி. இது பத்து வகையான பஞ்சபூத சோப்பு, மூலிகை சோப்பு. இது பத்து வகை சேர்த்திருக்கோம். வில்வ இலை, வேப்ப இலை, செம்பருத்தி பூவு, ஆவராம்பூவு, குப்பைமேனி, அடுத்தது முல்தானி மெட்டி, வெற்றி வேறு, கற்றாழை, மஞ்சள், இத்தனையும் இதில் சேர்த்திருக்கோம். குருவேசானம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோப்பு எல்லா சோப்பும் குருவேசானம். எல்லோரும் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய சேனலை பாருங்கள். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் தயார் பண்ணுற பொருளை அனைவரும் இதை வாங்கி பலனடைங்க. குருவே சரணம். நேரடியாக உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்ப முடியும். நேரடியாகவும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். ஒரு சோப்புடைய விலை இருபத்தஞ்சி சோப்பு வரைக்கும் வாங்கினால் உங்களுக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபா. இருபத்தஞ்சி சோப்புலேருந்து எவ்வளோ வாங்கினாலும் நாற்பத்தஞ்சு ரூபா. ஐம்பது சோப்புக்கு மேலே வாங்கினீங்கன்னா நாற்பது ரூபா சோப்புடைய விலை. குருவே சரணம். கடவுள் உழைக்காமல் பிழைக்கச் சொல்லவில்லை. தாய் தந்தையரை யாரெல்லாம் கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல உடல் வளம் பெற்று குடும்ப சௌந்தரியம் சௌபாக்கியம் கிடைக்கும். குருவே சரணம்.